ஈப்போவில் உலக தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டிற்கு 25,000 ரிங்கிட் மானியம் வழங்கப்பட்டது. ஈப்போவில் ஜூலை 21ஆம் தேதி உலக தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு சிறப்புடன் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் உலகில் பல நாடுகளிலிருந்து எழுத்தாளர்கள் உட்பட 1000 பேராளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டை ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்ற பேரா மாநில தமிழ்ப்பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் ஆதரவோடு நடைபெற உள்ளதாக அதன் செயலாளரும் நிகழ்வு ஏற்பாட்டுக்குழு தலைவருமான முனைவர் அருள் ஆறுமுகம் கண்ணன் விளக்கினார். பேராக் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் 25,000 ரிங்கிட் வழங்கியதுடன் இந்த மாநாட்டை அவர் தொடக்கி வைக்க உள்ளதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் பேத்தி DSK மயூரியின் இலக்கிய உரையும் இடம்பெறவுள்ளது. மேலும் பன்னாட்டு சிறுகதை களஞ்சியம் வெளியீடு காணவுள்ளது. இதில் தமிழ் பள்ளி மாணவர்களின் படைப்புகள், புத்தக கண்காட்சி, ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பித்தல், தக்கார் விருதுகள் ஆகிய அங்கங்களும் இடம்பெறுவதுடன் மாநாட்டை பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் வரதராஜு நிறைவு செய்தார் என்று அருள் ஆறுமுகம் மாநில அரசாங்க செயலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார்.
நான் ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றத்தின் செயலாளரும் உலக தமிழ் எழுத்தாளர்கள் தொடக்க மாநாட்டின் தலைவருமாகிய அருள் ஆறுமுகம் பேசுகின்றேன். வருகின்ற 21 ஜூலை 24 காலை 9 தொடக்கம் கிந்தா இந்தியர் சங்கத்தில் பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு 24 என்ற மாநாட்டை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கருப்பொருளோடு இந்த மாநாட்டை நாம் தொடங்கியிருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே பேரா மாநில தமிழ் பள்ளிகளின் தலைமையாசிரியர் கழகத்தின் தோழமையோடு இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டிலே புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அந்த வகையிலே London, Ilangai, Singapore, Myanmar, Indonesia, Tamilagam போன்ற நாடுகளிலிருந்து பேராளர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து சிறப்பிக்க ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். இந்த மாநாட்டிலே ஏறக்குறைய 1000 பேராளர்களை நாம் இந்த மாநாட்டிலே சந்திக்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த மாநாட்டிலே 3 சிறுகதை களஞ்சியங்கள் வெளியீடு காணுகின்றது. பன்னாட்டு எழுத்தாளர்கள் 150 பேர் இந்த சிறுகதையை எழுதியிருக்கின்றார்கள். இந்த களஞ்சியம் அனைத்தும் பேராளர்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகின்றது. பேரா மாநில அரசு மாண்புமிகு மாநில அமைச்சர் ஐயா சிவனேசன் அச்சலிங்கம் அவர்கள் இந்த மாநாட்டுக்காக மாநில மானியமாக 25,000 வெள்ளியை நமக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த வேளையிலே அவருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும் என்பதை அறிந்தவர்கள் நாம். ஆக அந்த வகையிலே பேரா மாநில அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவநேசன் அவர்கள், அவர்களின் எண்ணமும் அவர்களுடைய செயல்பாட்டுக்கும் இந்த மாநாடு ஒரு உரமாக அமையும் என்பதிலே நாம் நம்பிக்கை கொள்ளலாம். ஆக இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரும் கலந்து சிறப்பித்தால் நிச்சயமாக இந்த மாநாடு வெற்றி பெறும் என்பதிலே எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. வணக்கம்.
நான் ஐயா மாண்புமிகு ஆ. சிவநேசன் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரின் சிறப்பு அதிகாரி முத்துசாமி உத்திராபதி. இன்று இந்த ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்க தோழமையோடு 2024ஆம் ஆண்டிற்கான உலக தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டு விழாவின் சின்னத்தின் அறிமுக விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாநாடானது 21/7 மாதம் 2024 கிந்தா இந்தியர் சங்கத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடு பார்த்திங்கன்னா இதில் சிறப்பு அங்கம் என்னவென்றால் 3 சிறுகதை களஞ்சியங்களை வெளியீடு செய்யப்படுகிறது. இதில் இந்த சிறுகதைகளை வந்து பன்னாட்டு எழுத்தாளர்கள், அதாவது London, Tamil Nadu, Myanmar, Ilangai, Indonesia, Malaysia போன்ற எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட சிறுகதைகளை இங்கு தொகுத்து வெளியீடு காண உள்ளது. இது ஒரு சிறப்பு அங்கம். இந்த அங்கத்தோடு இந்த பல புத்தக ஆய்வுகளும் புத்தக சந்தையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க பேரா மாநிலம் இந்த மாதிரி எழுத்தாளர் சங்கம் எழுத்தாளர்களை தமிழை ஊக்குவிக்க, குறிப்பாக தமிழை ஊக்குவிக்கும் இயக்கங்களுக்காக சிறப்பாக நிதிகளை வழங்கி கொண்டிருக்கிறது ஐயா மாண்புமிகு சிவநேசன் சார்பில். இந்த ஆண்டும் ஐயா சிவநேசன் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு 25,000 வெள்ளி மானியத்தை ஒதுக்கீடு செய்து அந்த மானியமும் அவர்களிடம் சேர்க்கப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் இவர்களின் நிகழ்ச்சியான இந்த ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றத்தின் 2019ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக கவிதை மாநாடு என்று ஒரு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்தார்கள். அதற்கும் ஐயா மாண்புமிகு சிவநேசன் அவர்கள் ஒரு 30,000 வெள்ளி மானியத்தை வழங்கியுள்ளார். அதை அடுத்து கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு இதே மன்றம் உலக தமிழ் இசை மாநாடு என்ற நிகழ்ச்சியினை ஒன்று ஏற்பாடு செய்து நடத்தினார்கள். அந்நிகழ்ச்சி வெற்றி பெறவும் ஒரு 10,000 வெள்ளி மானியத்தை வழங்கினார். இவ்வாறு இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்வது என்றால் இந்த மாநிலத்தில் மட்டுமல்லாமல் மலேசிய பூராவும் தமிழ் நிலைத்து நிற்க வேண்டும் என்பது தலையாய கொள்கை மட்டுமே ஐயாவின் முக்கியமான நோக்கம். இந்த நோக்கம் நிறைவு பெற எல்லாரது ஆதரவும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.